வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் தாங்க. இவங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இவங்களோட ஒவ்வொரு வார்த்தையுமே முருகப்பெருமான் தான் எனக்கு சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இவங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. யூடியூப் சேனல் நேம் வந்து விச்சூஸ் ஹோம் பை ரம்யா செந்தில். நிறைய ஸ்வீட் ரெசிபீஸ், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பதிவு போட்டிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க இவங்களோட சேனலையும் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. முகம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தான் எனக்கு தோணும். எப்படி நம்மளோட வீடியோ ரீச் ஆகும் அப்படின்றது எனக்கு தெரியலை. ஆனால் ஒவ்வொரு கமெண்ட்டும் வர்றப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எல்லாமே முருகப்பெருமானோட செயல் தான் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் வடிவேல் முருகன் ஐயா ஆறுமுகம் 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 திருப்புகழ் படித்து முருகப்பெருமான் அவரோட வாழ்க்கையில் நடத்தின அதிசயங்கள்லாம் பற்றி எனக்கு என்னோட பகிர்ந்துக்கிட்டாருங்க. வடிவேல் முருகன் ஐயா போலவே இன்னொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு இருக்காங்க. அவங்க தான் ஐஸ்வர்யா நிலா. இவங்க வந்து நான் வீடியோ போடுற ஆரம்பத்துலேருந்தே எனக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய கமெண்ட் பண்ணுவாங்க இவங்க. ரெண்டு மூணு டைம் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு திருப்புகழ் சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்னால் வீடியோ போட முடியலைங்க. அதுக்கான உத்தரவையும் முருகப்பெருமான் இன்றைக்கி தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்காகத்தான் இந்த திருப்புகழை வந்து நான் படிக்க போகிறேங்க. வயலூர் திருப்புகழ் ஒன்று. கைத்தல நிறைக்கனி அப்பமொடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானை மத்தள வயிரினை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. இப்போ இந்த திருப்புகழோட விளக்கத்தை பார்த்துடலாங்க. ஒரு திருப்புகழ் படிக்கிறோம் அப்படின்னா அதோட அர்த்தத்தை தெரிஞ்சு படித்தோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே நம்பிக்கையோடு படிப்போங்க. அதனால தான் ஒவ்வொரு திருப்புகழுக்குமே நான் வந்து விளக்கத்தோடு சொல்லிக்கிட்டே வர்றேங்க.
கரதலத்தில் நிறைந்துள்ள பழம், அப்பம், அவல், பொரி இவைகளை வாரி உண்ணும் யானைமுகக் கடவுளின் திருவடிகளை விரும்பி அறிவு நூல்களை கற்கும் அடியவர்களுடைய மனதில் நீங்காது வாழ்பவனே, நினைத்தவற்றை அளிக்கும் கற்பக விருட்சமே என்று உன்னை துதி செய்தால் வினைகள் யாவும் விரைவில் ஓடிப்போகும். ஊமத்த மலரும் சந்திரனும் சடையில் தரித்த சிவபெருமானுடைய மகனும் மற்போருக்குத் தக்க திரண்ட தோள்களையுடையவனும் மத யானையை ஒத்தவனும் மத்தளம் போன்ற பெருவயிறு உடையவனும் உத்தமியாகிய பார்வதியின் மகனும் ஆகிய கணபதியை தேன் துளிர்க்கும் புது மலர்களைக் கொண்டு நான் வணங்குவேன். அதாவது இந்த திருப்புகழ் என்ன சொல்லுது அப்படின்னா, விநாயகரை வணங்கி ஆரம்பிக்கிற எந்த காரியமும் கண்டிப்பாக நடக்கும். அதாவது உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கணுமோ, இல்லை நீங்கள் நினைச்ச வேலை கிடைக்கணுமோ அப்படின்னா இந்த திருப்புகழ் படித்து விநாயகர் பெருமானை வேண்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த பூஜை அறையை பார்க்குறப்ப வித்தியாசமாக இருக்கும். இது என்னோட தங்கச்சியோட பூஜை அறை தாங்க. அவளோட பூஜை அறையை உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்றக்காக வீடியோ எடுத்திருந்தேங்க. நம்மளோட ப்ராடக்ட்ஸ்க்கு நேம் சூஸ் பண்ணியாச்சுங்க. எம்ஐஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது தாங்க. ஒரு ஹோம் மேக்கராக இருந்த எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, யூடியூப்லேயும் சரி, என்னோடய பிஸ்னஸ்லேயும் சரி. அதனால தான் என்னோட சப்ஸ்கிரைபர் சொந்தங்களான உங்ககிட்ட இதை ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணுறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேங்க. நம்ம மரச்செக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணுறாங்கங்க. கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்குது, ஸ்மெல்லு ரொம்பவே பியூராக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ரீஆர்டர் கொடுக்குறாங்க. புது புது கஸ்டமரும் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வர்றாங்கங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் தாங்க ஆட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாட்டு கடலைகள், எள்ளு, தேங்காய் பருப்புகளை நல்லா சுத்தமான முறையில் காய வச்சு ஆட்டி தாங்க நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட ஒரு லிட்டர்லேருந்து அவைலபிளாக இருக்குங்க. இது நம்மளோட ரீஆர்டர் கஸ்டமர் தாங்க. கிருத்திகா சிஸ்டர், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக்கிறேன் சிஸ்டர். இவங்க மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்குறாங்கங்க. நம்மளோட எண்ணெயை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து நாளில் காலியாகிற எண்ணெய் உங்களுக்கு இருபது நாள் வரைக்கும் கூட வருங்க. அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி ரொம்பவே திக்காக இருக்குங்க. நீங்கள் இப்போ வந்து பத்து எம்எல் எண்ணெய் ஊற்றுற இடத்துல நீங்கள் அஞ்சு எம்எல் எண்ணெய் ஊற்றி சமைச்சா கூட உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்கிறது தாங்க, சிஸ்டர் உங்களோட எண்ணெய் வந்து டேஸ்ட், குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி தாங்க நம்மளோட எண்ணெயை தொடர்ந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிருவேங்க. ஆர்டர் போட்ட ஒன் ஆர் டூ டேஸில் உங்கள் கையில் ஆயில் வந்து ரிசீவ் ஆயிருங்க.
இது வந்து நம்மளோட ஹேர் ஆயில் தாங்க. எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயில் தாங்க. முப்பத்தி ரெண்டு வகையான நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தாங்க நம்ம இந்த ஹேர் ஆயிலை தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகுங்க ப்ராசஸ் ஆகி நம்ம எண்ணெய் தயார் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகுங்க. நம்மளோட மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயிலேருந்து தான் நம்ம வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. நம்ம ஹேர் ஆயிலை வாங்கி யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் பால்னஸ் பிரச்சனை குறைஞ்சிருக்கு சிஸ்டர், எலிவால் மாதிரி இருந்துச்சு, இப்போ திக்னஸ் வந்து அதிகமாயிருக்கு, அதை என்னாலே கண் கூட பார்க்க முடிஞ்சிச்சு சிஸ்டர், ஹேர் ஃபால் நல்லாவே கண்ட்ரோல் ஆயிருக்கு சிஸ்டர், டேண்ட்ரஃப் பிரச்சனை சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மக்கிட்ட ரீஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேங்க. நீங்கள் ஆர்டர் போட்டால் ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு வந்து ஆயில் வந்து ரிசீவ் ஆயிருங்க. Thank you Archana. இவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க மேம் ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்கங்க. அவங்களும் யூஸ் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ரிவ்யூ கொடுத்துருந்தாங்கங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது நினச்ச வேலை கிடைக்காம இருக்கலாம், அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த திருப்புகழ் படித்து அவங்களுக்கும் அவங்களோட நினச்ச வேலை கிடைக்கிறதுக்கு முருகப்பெருமான் அருள் புரிவாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.